எனக்கு பேச தெரியாது, பாடத் தெரியாது, படிக்கவும் தெரியாது. அருணகிரிநாதர் இதைத்தான் முருகன் சொல்றார், கவிக்கொண்டாட புகழினை படிக்கும் பாடு திறமில். படிக்கவும் தெரியாது முருகா, பாடவும் தெரியாது. கணக்குண்டாக புவிதனில் எனக்கு உண்டாகும் பணிவுடை திருவுளம் அறியாதோ. எனக்கு ஒரு வேலை கொடுத்த, அது எப்படி வேலை செய்யணும்னு நீதானே கொடுத்த, அதை நீ கூட இருந்து செய்வதற்கு உன்னுடைய அருள் இருக்கும் போது நீ உள்ளிருந்து பாட வைக்கிற, பேச வைக்கிற, எல்லாம் செய்கிற. அருணகிரிநாதர் நமக்கு சொன்னது ஒரே ஒரு, நம் செயலாவது ஒன்றும் இல்லை. நாம் ஏதோ செய்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம் என்று ஆணவத்திலே சொல்லிக் கொண்டிருந்தாலும் அது நம்மோடு ஆகாது. செய்ய நினைப்பை கொடுப்பது ஆண்டவன். அந்த நினைப்பை நன்றாக நடத்தி கொடுப்பது ஆண்டவன். அதை வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பதும் அவனுடைய செயல். அது எல்லோருக்கும் பயனுள்ளதாக ஆக்குவதும் அவனுடைய செயல். அப்படி இருக்கும்பொழுது நாம் என்ன பேச முடியுமா, பாட முடியுமா? நான் பேசுகிறேன், நான் பாடுகிறேன், நான் சொல்கிறேன் என்றால் அது நம்முடைய ஆணவத்தை தவிர ஒன்றுமில்லை. முருகனை அறிய வேண்டுமேயானால், முருகனுடைய உண்மையான சுரூபத்தை அறிய வேண்டுமேயானால், அருணகிரிநாதர் அலங்காரத்திலே சொன்னபடி யான் எனது எனும் சொல் இரண்டும் கெட்டாரென்று யாவருக்கும் தோன்றாது சத்தியம். சத்தியமாய் இருக்கக்கூடிய பரம்பொருள், அந்த பரம்பொருள் நம்முடைய நம்மையெல்லாம் உய்விக்க ஒரு உருவம் கொண்டு இங்கே வந்திருக்கிறதே, அது முருகனாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது முருகனாகத்தான் வந்தது. வந்து ஆங்க உதித்தனன் உலகம் உய்ய. ஒரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. உலகம் உய்வதற்காக வந்து ஆங்கு உதித்தது பரம்பொருள். அது முருகனுடைய உருவம் கொண்டு வந்தது. அது உலகம் உய்வதற்காக பல உருவம் எடுத்தது. கிருஷ்ணனாக வந்தது, ராமனாக வந்தது, தேவியாக வந்தது, எவ்வளவோ நாமங்களை கொண்டு இந்த உலகத்துக்கு வந்தது. அவ்வளவு தெய்வங்களும் உலகம் உய்வதற்காக. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து நம் உள்ளத்தை கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கும். அதனாலதான் அருணகிரிநாதர் நமக்கு சொன்னது, குறியை குறியாது குறித்து அறியும் நெறி. ஒரு வழி இருக்கு, அது குறியை குறியாது குறித்தறியும் நெறி. இதுதான் பெரிய மெடிடேஷன் அருணகிரிநாதர் நமக்கு கொடுத்தது. எல்லோருக்கும் ஒரு குறிக்கோள் தெய்வம் வேண்டும். எல்லாரும் சொல்லுவா, எங்க குலதெய்வம் வந்து அது, எங்க குலதெய்வம் அங்கே இருக்கு, குலதெய்வம் இங்கே இருக்கு சொல்லுவா. ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிக்கோள் தெய்வம் இருக்கத்தானே இருக்கும். சில பேர் குருவாயூரப்பா என்பார், எப்பொழுதுமே குருவாயூரப்பா என்று சொல்வார். ராதே கிருஷ்ணா என்று சொல்பவர் இருக்கிறார்கள். எல்லாம் தேவியினுடைய அருள் என்று சொல்பவர் இருக்கிறார்கள். இருக்கலாம். எல்லோரும் அதே ஒரு குறியை வைத்துக் கொண்டு அந்த குறியை விட்டு விலகாமல் அதையே ஆராய்ந்து ஆராய்ந்து பரம்பொருளை நாம் உணர்வோமேயானால் அது அருணகிரிநாதர் காட்டிய நம்ம ஒரு பெரிய வழி. அந்த வழியை பின்பற்றினால் என்ன கிடைக்கும்? செறிவற்று உலகோடு உரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையமற்றது. அந்த வழியிலே செய்வோமையானால் நம்முடைய ஆணவமெல்லாம் போய்விடும். உலகத்திலே வாழக்கூடிய இந்த வேண்டாத வாழ்க்கையெல்லாம் போய்விடும். உலகோடு உரை சிந்தையுமற்று, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஜனங்களுடைய அவளுடன் சேர்ந்து சேர்ந்து நாமும் தீய காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறோமே, அதுவும் மற்ற அறிவற்று அறியாமையற்றது. நம்மிடத்தே அறிவு இருக்கு இருக்கு செல்லும், அந்த அறிவும் போய்விடும், நம்முடைய அறியாமையும் போய்விடும். அப்படி அந்த குறிக்கோள் தெய்வத்தை நாம் வழிபடுவோம் ஆனால் அது கண்டிப்பாக நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே முருகன் என்று பரம்பொருளுடைய உருவத்தை நாம் குறிக்கோள் தெய்வமாக கொண்டு வழிபடும் போது அதற்கு நமக்கு முருகன் வழிகாட்டினான் திருப்புகழை. அந்த திருப்புகழ் மூலமாக ஆண்டவனை நாம் பார்க்கிறோம், உணர்கிறோம், நினைக்கிறோம். அந்த திருப்புகழ் நமக்கு முருகனை காட்டிக் கொடுக்கிறது. அந்த முருகன் மூலமாக பரம்பொருளை காட்டிக் கொடுக்கிறது. அருணகிரிநாதர் முருகன் அவருக்கு அளித்த அந்த பாக்களை, அந்த பாக்களுடைய நெறியிலே வாழ்ந்து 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 கடைசியிலே அந்த ஒரு பரம்பொருளை பார்க்கக்கூடிய ஒரு அனுபவத்தை நமக்கு சொல்லும் பொழுது நாமும் அந்த அனுபவத்தை அனுபவிக்கத்தானே வேண்டும். அனுபூதி நம்ம பாடுறோமே, அந்த அனுபூதி வந்து பரம்பொருள். பரம்பொருளுடைய 51 அட்சரம், 51 அட்சரங்கள் பரம்பொருளுடைய உருவம். 51இல் 8இல் 6இல் 3இல் 5இல் தொடங்கும் அப்பாலே பரம்பொருள் என்று பூதவேதாள வகுப்பிலே அருணகிரிநாதன் சொல்லுவார். 51இல் 51 அட்சரங்கள் கொண்ட அந்த அட்சரங்களிலே பரம்பொருள் தங்கியிருக்கிறது. அந்த 51 அட்சரங்களுக்கு நமக்காக 51 அனுபூதி நம்ம கையிலே கிடைச்சிருக்கு. அந்த அனுபூதியை தினமும் நாம் பாராயணம் பண்ணுவோமே ஆனால் பரம்பொருளுடைய தத்துவத்தை, பரம்பொருளை நாம் உள்ளத்திலேயே உணரக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும். பரம்பொருளை பார்க்க முடியாது, அதுக்கு உருவம் கிடையாது, அருவம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனா எப்படி பார்க்கிறது? பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். அந்த உணர்ச்சி நமக்கு வர வேண்டுமே ஆனால் இந்த வழியிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமே ஆனால் கண்டிப்பாக நாம் பரம்பொருளை அறியக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ஆகவே திருப்புகழ் பாடக்கூடிய அன்பர்கள் எல்லாம் நாம் எல்லாரும் சேர்ந்து திருப்புகழை நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த பெரிய தத்துவ அர்த்தங்களை எல்லாம் அது முருகன் வாயிலாக, முருகன் அருணகிரி வாயிலாக நமக்கு கொடுத்தது. அந்த தத்துவங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நன்றாக அமைத்துக் கொள்வோமே ஆனால் நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும், அமைதியாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். நமக்கு ஒரு விதமான கவலையும் இருக்காது, ஒரு விதமான கஷ்டமும் இருக்காது, ஒரு விதமான சஞ்சலங்களும் நம்ம அந்த மனசிலே தோன்றாது. ஆகவே எல்லோரும் இந்த ஒரு திருப்புகழை பாடுங்கள். முக்கியமாக இந்த அனுபூதியை தினமும் காலையும் மாலையும் பாடுங்கள். அந்த அனுபூதி நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அருள் வேறு எதிலையும் கிடைக்காது. பூராவாக சரணம் அடைந்து விடுங்கள்.
முருகா என்று நம்முடைய உள்ளத்தை எல்லாம் சுத்தி செய்து கொண்டு அந்த சுத்தமான மனத்தோட ஆண்டவனுடைய நாமங்களை எல்லாம் சொல்வோமேயானால், அந்த நாமங்களை சொல்லி சொல்லி ஆண்டவனை சரணமடைவோமேயானால் அது ஒரு நாளும் வீண் போகாது. அது நம்ம எப்பொழுதுமே நின்று காப்பாற்ற பொருள் கொடுப்பான், அருள் கொடுப்பான், எல்லாவற்றையும் கொடுப்பான் அந்த முருகன். அதை நீங்கள் அந்த வழியிலே சென்று அந்த அனுபவத்தை நீங்கள் எல்லாம் நாம் எல்லாரும் அனுபவிக்கும்படியாக ஒரு நெறியை நமக்கு கொடுக்கும்படியாக ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொண்டு.